சிக்கனே சாப்பிடாது, ஆனா நிதானத்திலே சொல்லிடும்.
மீனாட்சி எந்திரிச்சுக்கா, உங்க மேல கண் அந்த கவர்ல இருக்கும்.
எங்க இருக்கு?
பிரிட்ஜில் இங்கே இல்லைடா, அந்த பிரிட்ஜில் இதுலலாம் வைக்கல, ஒன்றும் வைக்கல. இதே ஓடாம இது பூச்சியும் போகிறேன்.
இந்தாம்மா.
ஏன்டா எல்லாத்துக்கும் கொட்டுறா? அது இது கொட்டுறீங்களா? நான்
ஏம்மா கழுவத்தாம்மா போறேன், கழுவிட்டு மாத்தி தந்துடுறேம்மா.
தாழ்ச்சாதான் அதில் கொட்டணும்.
இல்ல கழுவுறதுக்கு ஐட்டம்.
வெங்காயம்
உங்களையும் சேர்த்து எடுக்கிறேன். ஆ
2 கிலோ,
2 கிலோ. ஆ
2 கிலோ.
ம் பச்சை மிளகா.
அந்த பிரியாணி
பண்ணுறாங்க பாருங்க.
நம்ம வீட்டு பிரியாணிக்கு எல்லா மசாலாவும் போடலாம்.
இது போட வேணாம் தானே? இது இதுக்கு பிரியாணி மசாலா.
இது வீட்டு பிரியாணி கிடையாதுப்பா, காட்டு பிரியாணி சுத்தமே கிடையாது.
காட்டு பிரியாணி. ஏ அவர் எல்லாத்தையும், ஏ அவர் கூத்து எல்லாம் கூத்து அடிப்பார்ல.
காட்டு பிரியாணியா? ஆ
ஆமா. ஐயோ என்ன நினைச்ச அவரை?
கார்ன்ஃபிளவர் இந்த ஐட்டம்லாம் இல்லையா?
இரு வாரேன், இரு கொஞ்சம்.
இது சிக்கன் மசாலா,
இவங்க தான் இருக்கும் எல்லா.
தேங்காய் அரைச்சி வந்தாச்சா?
பிரியாணி மசாலா,
இன்னும் இல்லைடா,
கொடுத்துருக்கீங்களா?
மிளகாய்த்தூள், மல்லித்தூள்.
தேங்காய்லாம் போய் இனிமே வரும்.
ஏமா தேங்காய் கொடுத்து
இது என்னது?
அரைச்சி கொடுத்துட்டீங்களா? நான் வாங்கணும்.
மட்டன் மசாலா.
நான் உங்களுக்கு கூட்டிட்டு வா, நான் கிண்டவா?
கிண்டு கிண்டுறியா?
கழிங்க. ஆமாம்,
நீயே கிண்டு, நீயே கிண்டு. இப்படியெல்லாம் வேலைக்கு ஆள் வச்சா என்ன ஆகுறது?
பரோட்டா
ஒரு ஈவ இறக்கம். என்ன மாவு அதான் வாங்கி வச்சிருக்காருல்ல எல்லாமே.
நீங்க ஒரு கடை வச்சு நடத்தின ஆளு, நீங்க ஒரு கடை வச்சு நடத்தின ஆளு இப்படிலாம் பேசலாமா?
அதை தான் இப்போ பண்ணிக்கிறாரு, அதைத்தான் போட போறாரு.
சொல்லிருங்க.
அதெல்லாம் கரெக்டாக வரும்.
உங்க மூஞ்சி யாரா தெரியல, பிரியாணி மட்டும்தான் தெரியுது. என்ன சொல்றீங்க?
தாண்டா.
கீழே இறங்கி எடுக்கிறேன், என் மூஞ்சி தெரியும்.
இதில் என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? கல்பாசி, வெங்காயம், பச்சை மிளகா, அது மட்டும்.
அவ்வளோதான். நான் தான் சொன்னேன்ல அன்னைக்கே உனக்கு. என்ன சொன்னேன்?
வேறு எதுவுமே போட.
இப்பயே தம்முக்கு கங்கை போட்டுருச்சு பாரு.
ஆ, தம்முக்கு கங்கு.
இப்போ நீ கிண்ண உடனே தூக்கி அள்ளி மேலே போட்டு கங்கை போட்டுரும். அவ்வளோதான். 10 நிமிஷத்தில் பிரியாணியே ரெடி.
ஆ, பார்ப்போம். அவருங்க.
ஃபோன் அடிக்கணும்.
ஏம்மா
என்னப்பா விவரம் சொன்னேன்.
இஞ்சி பூண்டு போட நான் தான் கிண்டுறேன், அப்புறம் போட்டுக்கிட்டு
கிண்டேன் கிண்டேன்னு உட்காந்துருக்கேன் பத்தியா?
பெரிய முதலாளி. நாங்க போனதே 3 நாள் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு சுத்துறதுக்கே சரியா இருக்கு.
ஏ
எவ்வளோ புதினா மல்லி பார்த்து இல்லை, அளவெல்லாம் பார்த்துக்க கரெக்டாக.
ஆ,
என்ன தக்காளி வந்து 3 தக்காளி 4 தக்காளி தான் வரும். எனக்கு நீ இந்த மாதிரி ஆக்கி கொடுத்தேன்னா கூட நான் வண்டியில் வச்சு போய் பஸ் ஸ்டாண்டில் வித்துட்டு வருவேன்.
நிறையா இருக்கு.
இங்கே பார்த்துக்கங்க அத்தை.
போமா போமா.
கிண்டு கிண்டு கொஞ்சம் தயிர், கொஞ்சம் தயிர்.
இது அடி பிடிச்சிரும், டக்குன்னு கிண்டுங்க. ஆ.
தயிர் எடு.
ஊற்றுதான் அது
எண்ணெய் பார்த்தியா எவ்வளோ ஊற்றிருக்கு?
ம்.
இவ்வளோதான் எண்ணெய். அவ்வளோலாம் கிடையாது.
ஊற்றுடா ஊற்றுடா ஊற்றுடா. ஆ போதுண்டா போதுண்டா.
ஆ அவ்வளோதான்.
ஆ அதை வாங்கி 1 லிட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், ஊற்று.
1/2 லிட்டரு அப்புறம் இதுக்கு வேணாமா?
அப்படியா?
சீக்கிரம் பிரியாணி வந்து புளிச்ச மாதிரி வாடை அடிச்சிடும். அதெல்லாம் போட்டா 1/2 லிட்டரே ஊற்றுனா பழைய சோறு மாதிரி தயிர் சோறு மாதிரி தெரியலன்னு பார்க்குறாரு.
அவர்
வேற ஒன்றும் இல்லை,
வேற ஒன்றும் இல்லை சரிப்பா.
ஆ,
வேலை தெரிஞ்சு
அவர் கடை வச்சவர் இல்லடா, அப்படிதான்டா பேசுவார்.
அதுதான் அப்படிதான் கேட்பாரு. ரைட்டு, முதலாளியா இருந்தவர்
இருடா இருடா.
ஆமாம், ஓனர் ஓனர்
இந்த கடைக்கு இப்போ அவர் தானே முதலாளி.
கேட்குற அவர் என்ன நினைச்ச?
முதலாளியே அவர்கிட்ட தான் சொல்லிட்டு பேசுவார்.
ஆ பத்திரமா பார்த்துக்க கடையா அப்படின்ட்டு போயிருக்காரு ஓனர்.
அம்மா நம்ம வந்து
இப்போ யாரையும் எவனா கூப்பிட்டான்னு வையே, புரியுதா?
எல்லா மசாலும் போட்டாச்சுல்ல?
எல்லா மசாலும் போட்டுச்சு. என்ன நம்ம மசாலா போட்டுச்சு பார்த்து.
பிரியாணி மசாலு, மிளகாத்தூள், மல்லித்தூள்.
அம்மா பிடிக்குது, இப்படி வந்து ஊத்துக்குமா.
நம்மளுக்கு நிதானம்லாம் ஒத்து வராது, அளவு தான்.
இந்த அளவு தான்பா, ஒரு படிப்பா அந்த செக்கு
ஆ ஆ ஆ.
இந்த பக்கு ஒரு படி. அம்மா உப்பு பாருங்க.
சரியா வரும், சரியா வரும், கரெக்டாக வரும்.
இப்போ இந்த இது பக்குவம் எனக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு, நானே ஆக்கிடுவேன். இந்த அவரு நீங்க நான் எங்க குடிக்கிறேன்? நான் ஒம்படியா வாங்கி மீடியமில் வச்சுருக்கேன். எப்படி
மீடியம் வச்சாலே போதும்.
இது ஊற போட்டீங்களா?
கலக்கிக்க, அவ்வளோதான். என்ன
சும்மா மாதிரி இருக்குது பாரு. பொன்னி இது.
ஆமாம்.
பொன்னி அரிசி 50 ரூபா, அது 60 ரூபா.
ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சொல்லிட்டீங்களா? டீ எங்கே அந்த வாடியை கொண்ட
மூணு அது பாட்டுக்கு இருக்குங்க.
ஓயாம எடுக்கக்கூடாடா.
இதான் தால்ச்சா.
ஆ
தூக்கி போடு, தூக்கி.
எதுக்கு
இது ஓடுமாங்க?
ஓடாது?
அப்புறம் என்னங்க செய்யுது? கழுத வந்துடு அரிசி என்ன
சும்மாவே கூப்பிட்டு நீ இந்த கூட்டுற இதை பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்க, போகிறவங்களாம் நம்ம சொந்தக்காரங்களாம் போவாங்க, புரியுதா? குடும்பத்தோடு வந்துட்டு ஹோட்டலில் வேலை பார்க்குறீங்க.
போயிட்டு போகிறேன். எவன் பேசி இங்கிட்ட எவனும் வரமாட்டான்.
நீ வந்தது உனக்கு சும்மா வந்தது.
எவன் வரப்போறேன்? எல்லாம் ஒருத்தரும் வரமாட்டான். பேசாம இங்கே வந்துட்டு போகிறேன்.
அது இல்லைம்மா, கூட்டுறேன்னு சொன்னா அதுக்கு சொல்கிறேன்.
வேணாம் வேணாம். ஏ இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ அது இருக்கக்கூடாது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
நீ உட்காந்து
அதெல்லாம் விட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன்.
இந்த வேலையெல்லாம் இருக்கு.
ஹோட்டலில் ஹோட்டலில்
நான் விடுவேன் நடான்னு. நீ இப்போ எனக்கு என்ன வேலை இருக்குது? இதை போட்டு ஒன்றும் அவசரம் இல்லை.
கடைசியாக கூட்டிக்கிறோம் இன்னும் எப்படி குப்பையாக வரும்.
என்ன
இன்னும் வேலை இருக்குது. இன்னும் என்ன வாசம் வந்துருச்சா?
குமாரன் என்னாச்சு பார்த்தேன்.
ஆ ம்
வந்துருச்சு.
எப்படின்னா இதெல்லாம் உடைக்காது.
கறி உடஞ்சிடாது,
இது வந்து கீழே பிடிக்காது, புரியுதா? இப்போ சுற்றிக்கிட்டே வரும். இப்படிதான் நான் சுற்றி.
பார்த்துக்க.
ம்
விளையாடணும் என்ன அது விளையாடணும்.
என்னது மாவா இருக்கிற தட்டு?
தகரம் எனக்கு என்ன தகரம்?
ஆமாம், இவ்வளோதான் போடணும். போதுமா?
ஆ போதும் போதும் போதும்.
100 பேருக்கு ஓடுமா?
ஆ அங்கே போய் சொன்னானா கிளவி கூட போட்டுச்சு கூட போட்டுச்சுன்னு சொன்னானா குமாரன்கிட்ட சொல்லி.
அப்புறம் எல்லாம் போயிடுச்சா?
நைட்டு வந்து ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டானே 20 பிரியாணி என்ன வேணும்.
அவன்கிட்ட ஒரு 10
50 ரூபா கொடுத்துரு.
அவன் அனுப்பி சொல்லிட்டாச்சு. 10 போகும்போது டீ எடுத்து விடுறான்ட்டாச்சு.
சரி சரி
எத்தனை மணிக்கு மூட்டுனீங்க கடையை?
அது 12 ஆயிடுச்சு, 11 ஆயிடுச்சு.
ஆ ஆ
10:30க்கு அடக்கி சொல்றாங்க கடையை.
போதும் தம்பி, விடு தம்பி.
நான் நேற்று வரலாம்னு நினச்சேன் சாயங்காலத்துக்கு மேலே.
வலிச்சு விடு வலிச்சு விடு வலிச்சு விடு அங்கே.
10:30க்கு அடக்கி சொல்றாங்க.
போதும் போதும். மீனாட்சி எந்திரிச்சுக்க, உங்க மேலே கங்கு இங்கே போட்டுருவான். ஆமாம், கங்கு உளுந்துடுறான். அப்புறம் என்னைய வையாத நீங்கள்.
பறக்கும் காத்துல.
அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. பிரியாணி வேலை முடிஞ்சு.
சிக்கனே சாப்பிடாது, ஆனா நிதானத்திலே சொல்லிடும்.
அது செட் அடிக்கிறப்ப போடு, ஜம்பர்ட்டா போடுறப்ப போடு.
அதான்.
இது வேணாம்.
சரி சரி.
கறி வராது. அவ்வளோதான். நல்லா இப்போ பாரு,
ம்
இன்னும் போதுமா?
போதும் போதும். அத்தைகிட்ட கேட்டுக்கோங்க.
அது சாப்பிடாதுன்னு தான் உன்கிட்ட கேட்டேன்.
படுத்து
தம்மை உடைக்க போகிறார்கள்.
கொடுத்து கடை.
ஒன்று தானே?
இப்படி தான் போடுவாங்க. மாதிரி உடைக்கணும், புரியுதா? இப்படி உடச்சோம்னா குழஞ்சு போயிடும், கறி உடஞ்சிடும். என்ன இப்படி எடுத்து போட்டணும்.
ம்.
அப்படி போட்டோம்னா பழகிக்க. அதெல்லாம் என்னைக்குனாலும் கை கொடுக்கும்ல நம்மளுக்கு.
மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியுமான்ற மாதிரி எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குது எங்கள் அம்மா.
ஆமாம்,
புரியுதா? எனக்கு ஒரு கைத்தொழில் வேணும். நான் அந்த
எங்கே போனாலும் கைத்தொழில் வேணும். இப்போ நான்லாம் நீ என்னை எந்த நாட்டில் கொண்டு விட்டாலும் நான்லாம் பழச்சிருவேன்.
அப்போ கத்தாருக்கு வரீங்களா?
வரேன், கூட்டிகிட்டு போ.
சோறாக்கு ஆள் இல்லை.
மாதம் 50,000 தருவானான்னு சொல்லு.
தாராளமாக வாங்கி தந்துடுறேன் வாங்க. மாதம் 50,000 தானே, உங்களுக்கு சம்பளம் வாங்கி கொடுத்து கத்தாரிலே வேலை வாங்கி கொடுக்குறேன்.
நல்லதா போயிடும். ஆ.